சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்று பாடியவர் யார்? விடை இ. சச்சிதானந்தன். கீழ்வருவனவற்றுள் பெருஞ்சித்திரனார் எழுதாத நூல் எது? விடை ஆ. தென்தமிழ். தமிழுக்கு கருவூலமாய் அமைந்த பெருஞ்சித்திரனாரின் நூல் எது? விடை திருக்குறள் மெய்ப்பொருளுரை. பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் என்ன? விடை துரைமாணிக்கம். தென்னன் மகளே இத்தொடரில் உள்ள தென்னன் யாரை குறிக்கிறது? விடை பாண்டியன். பெருஞ்சித்திரனார் தமிழுணர்வை உலகெங்கும் பரப்ப காரணமாக இருந்த இதழ் எது? விடை தமிழ்ச்சிட்டு. தமிழழகனாரின் இயற்பெயர் என்ன? விடை சண்முகசுந்தரம். தமிழழகனார் படைத்த சிற்றிலக்கிய நூல்களின் எண்ணிக்கை என்ன? விடை பன்னிரண்டு. மெத்த வணிகலமும் மேவலால் இதில் மேவலால் என்ற சொல்லின் பொருள் என்ன? விடை பேருதல். தமிழழகனாரின் சிறப்பு பெயர் என்ன? விடை சந்தகவிமணி. நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்று பாடியவர் யார்? விடை பாரதியார். திருவள்ளுவர் தவச்சாலை அமைந்துள்ள ஊர் எது? விடை அல்லூர். சொல்லாராய்ச்சியில் பாவாணரும் வியந்த பெருமகனார்? விடை இளங்குமரனார். ஒரு தாவரத்தின் அடிப்பகுதியை குறிப்பதற்கான சொற்கள் எது? விடை கோல் தூறு.